இயல் இரண்டு. உரைநடை. வீரத்தின் வித்துகள். பாடம் அறிமுகம். தமிழர்கள் பழங்காலம் முதலே கல்வியிலும் வீரத்திலும் சிறந்து விளங்கினர். நாட்டை காக்க போர்க்களம் சென்றனர். ஆங்கிலேயர் அடக்குமுறைக்கு எதிராக பலர் போர் புரிந்தனர். வெற்றி பெற்றவர் சிலரே. விடுதலை போரில் ஆண்களுக்கு நிகராக பெண்கள் போரிட்டு வீர மரணம் அடைந்து நாட்டை காத்தனர். பல துறைகளிலும் அவர்கள் கோலோசினர். எத்தனையோ சாதனை மங்கைகளை தமிழ் வரலாறு கண்டிருக்கிறது. அவர்களது வாழ்க்கை தமிழ் மண்ணின் வீரத்திற்கு இன்றும் சாட்சியாக இருக்கிறது என்றால் அது மிகையாகாது. வாழ்க்கை மதிப்பு. தேசப்பற்று, வீரம், முயற்சி, சுதந்திர போராளி, சமூக ஆர்வலர் பற்றி படித்து அறிதல். ஆங்கிலேயரின் அடக்குமுறை கொடுமைக்கு எதிராக உரிமை குரல் எழுப்பி பலர் போராடினர். அப்போராட்டத்தில் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் ஈடுபட்டனர். அவர்களில் சிலரை பற்றி காண்போம். சரோஜினி நாயுடு. இவர் பாரதிய கோகிலா, இந்தியாவின் குயில் என்று அழைக்கப்படுகிறார். இவர் இந்தியாவின் ஹைதராபாத் மாநிலத்தில் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி பதிமூன்றாம் நாளன்று பிறந்தார். இவரது தந்தை அகோர்நாத் சடோபாத்யாய் அவர்கள் சிறந்த அறிவியலறிஞர், சிறந்த தத்துவவியலாளர். இவரது தாய் பரதசுந்தரி ஒரு பெண் கவிஞர். தனது பன்னிரண்டாவது வயதில் சரோஜினி நாயுடு மெட்ரிகுலேஷன் தேர்வில் மாநில அளவில் முதலிடம் பெற்றார். உருது, தெலுங்கு, ஆங்கிலம், பாரசீகம், பெங்காலி ஆகிய மொழிகளில் பேச கற்றுக்கொண்டார். தனது பதினாறு வயதில் நிஜாம் அறக்கட்டளையின் மூலமாக லண்டனில் உள்ள கிங்ஸ் கல்லூரியிலும் மற்றும் கேம்பிரிட்ஜ் கிர்டன் கல்லூரியிலும் பயின்றார். தனது பத்தொன்பதாம் வயதில் திருமணம் செய்து கொண்டார். இவருக்கு நான்கு குழந்தைகள் பிறந்தனர். அவரது மகள் பத்மஜா மேற்கு வங்காளத்தின் ஆளுநராக இருந்தார். இந்திய சுதந்திர போராட்டம் மற்றும் அரசியல் வாழ்க்கை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்தாம் ஆண்டில் வங்காளம் பிரிக்கப்பட்டதை தொடர்ந்து அவர் இந்திய சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்றார். இவர் கோபாலகிருஷ்ண கோகலே, ரவீந்திரநாத் தாகூர், முகமது அலி ஜின்னா, அன்னி பெசன்ட் அம்மையார், மோகன்தாஸ் காந்தி, ஜவஹர்லால் நேரு ஆகியோரின் அறிமுகத்தை பெற்றார். காந்தியுடன் இணைந்து தண்டி யாத்திரையில் ஈடுபட்டார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டாம் ஆண்டுகளில் அவர் இந்தியா முழுவதும் இளைய சமுதாயத்தினரின் நல்வாழ்வு, பணியாளர் நலன், பெண் கொடுமை மற்றும் தேசிய பற்று குறித்து பல்வேறு சொற்பொழிவுகளை நிகழ்த்தினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டு காங்கிரஸ் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பிரிட்டிஷ் அரசாங்கம் ரவுலட் சட்டத்தை பிறப்பித்தது. இச்சட்டம் விசாரணையின்றி விடுதலை போராட்ட வீரர்களை கைது செய்து சிறையில் அடைக்க வழிவகை செய்தது. மோகன்தாஸ் காந்தி அவர்கள் அதை எதிர்த்து போராட ஒத்துழையாமை இயக்கத்தை தொடங்கினார். அதில் இவர் இணைந்து பங்காற்றினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் காங்கிரஸ் பிரிட்டிஷ் ஆட்சியிடமிருந்து சுதந்திரம் கோரியது. மே ஐந்தாம் நாள் மோகன்தாஸ் காந்தி அவர்களுடன் இவரும் கைது செய்யப்பட்டார். ஜனவரி முப்பத்து ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்றில் இருவரும் விடுதலை செய்யப்பட்டனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்றாம் ஆண்டு காந்திஜி மற்றும் பண்டித் மாளவியாஜி ஆகியோருடன் இணைந்து வட்டமேசை மாநாட்டில் பங்கேற்றார். அக்டோபர் இரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு வெள்ளையனே வெளியேறு போராட்டம் காரணமாக கைது செய்யப்பட்டார். இருபத்தி ஒரு மாதங்கள் சிறையில் இருந்தார். காந்தி அவரை மிக்கி மவுஸ் என்று அழைப்பார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஏழாம் ஆண்டு மார்ச் மாதம் நடைபெற்ற ஆசிய உறவுகள் மாநாட்டில் பங்கேற்றார். இந்தியாவின் முதல் பெண் ஆளுநர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் பதினைந்தாம் நாள் இந்தியா சுதந்திரம் பெற்றதற்கு பிறகு அவர் யுனைடெட் புரொவின்சஸ் தற்போதைய உத்தரப்பிரதேசத்தின் ஆளுநராக பதவியேற்றார். கவிதை துறையும் படைப்புகளும். இவருக்கு கவிதை துறையில் ஆர்வம் இருந்தது. இவரது கவிதைகளில் அழகான வார்த்தைகள் இருக்கும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்தாம் ஆண்டு அவருடைய முதல் பாடல்கள் தொகுப்பு தி கோல்டன் த்ரெஷோல்டு என்னும் பெயரில் வெளியிடப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு த போர்ட் ஆஃப் டைம் மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழாம் ஆண்டு த புரோக்கன் விங், ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பீஸ்ட் ஆஃப் யூத் ஆகியவை வெளியிடப்பட்டன. பின்னர் அவருடைய த விசார்ட் ஆஃப் மாஸ்க் மற்றும் எடிரஷரி ஆஃப் போயம்ஸ் ஆகிய நூல்கள் வெளியிடப்பட்டன.
இவர் சிறந்த சிறுமுது அறிஞர், கவிஞர், எழுத்தாளர், சுதந்திர போராளி மற்றும் சமூக ஆர்வலர். அவர் இந்திய தேசிய காங்கிரசின் இரண்டாவது பெண் தலைவர். இவருடைய பிறந்த நாள் இந்தியாவில் மகளிர் தினமாக கொண்டாடப்படுகிறது. இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஒன்பதாம் ஆண்டு மார்ச் இரண்டாம் நாள் அவர் இப்பூவுலக வாழ்வை நீத்தார். இவர் மறைந்தாலும் இவருடைய புகழ் என்றும் நிலைத்திருக்கும். ராணி லக்ஷ்மிபாய். ராணி லக்ஷ்மிபாய் அவர்கள் ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் பத்தொன்பதாம் நாள் காசியில், இப்போது வாரணாசி, ஒரு மராத்தியர் குடும்பத்தில் பிறந்தார். குழந்தை பருவத்தில் அவர் மணிகர்ணிகா என்ற பெயரில் அழைக்கப்பட்டார். அவருடைய குடும்பத்தினர் அவரை அன்போடு மனு என்று அழைத்தனர். தனது நான்காவது வயதிலேயே தாயை இழந்ததால் குடும்ப பொறுப்புகள் அனைத்தையும் அவருடைய தந்தையே பார்த்து கொண்டார். பள்ளியில் படித்துக் கொண்டிருந்த பொழுதே லக்ஷ்மிபாயை அவர் குதிரையேற்றம், துப்பாக்கி சுடுதல் மற்றும் கத்தி சண்டை போன்றவற்றில் பயிற்சி அளிக்கச் செய்தார். ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்து இரண்டாம் ஆண்டு ராஜா கங்காதர் ராவ் நிவாஸ்கர் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து ஒன்றில் அவர்களுக்கு பிறந்த தாமோதர் ராவ் நான்கு மாதங்களில் இறந்தான். பின் இவர்கள் ஆனந்தராவை தத்தெடுத்தனர். அக்குழந்தைக்கு தாமோதர் ராவ் என பெயர் சூட்டப்பட்டது. தனது மகனின் இழப்பிலிருந்து மீளாத ராஜா கங்காதர் ராவ் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து மூன்றில் உடல் நலக்குறைவு காரணமாக இறந்தார். முதல் இந்திய விடுதலை போர். ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து ஏழாம் ஆண்டு மே பத்தாம் நாள் இந்திய கிளர்ச்சி மீரட்டில் தொடங்கியது. போர் வீரர்களுக்கு புதிதாக வழங்கப்பட்ட துப்பாக்கி குண்டுகளில் பசு, பன்றி ஆகியவற்றின் கொழுப்பு பூசப்பட்டதால் இக்கிளர்ச்சி ஏற்பட்டு பரவத் தொடங்கியது. ஆங்கிலேயரின் முழு கவனமும் இதன் மீது இருந்ததால் ஜான்சி எந்தவிதமான முற்றுகையும் எதிர்கொள்ளவில்லை. ஆனால் லட்சுமிபாய் ஆங்கிலேயர்களை எதிர்க்கக்கூடும் என்ற அச்சம் ஆங்கிலேயர்களிடம் இருந்தது. ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து ஏழாம் ஆண்டு ஜோக்கன்பர்கில் பிரித்தானிய கிழக்கிந்திய நிறுவனத்தின் அதிகாரிகளை படுகொலை செய்ததில் ராணி லட்சுமிபாய்க்கும் பங்கு உள்ளதாக கூறினர். இதனையே காரணமாக வைத்து ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து எட்டாம் ஆண்டு ஹீரோஸ் தலைமையில் ஆங்கிலேயர்களின் படை ஒன்று ஜான்சியை கைப்பற்றுவதாக அனுப்பி வைக்கப்பட்டது.
ஜான்சி ராணிக்கு உதவுவதற்காக தாந்தியா தோப் அனுப்பிய ஆயுதங்கள் அவருக்கே எதிராக ஆங்கிலேயர்களால் பயன்படுத்தப்பட்டன. ஆனாலும் ஜான்சி ராணி பிரித்தானியருக்கு அடிபணிய மறுத்து தமது படைகளுடன் இணைந்து கடுமையாக போர் புரிந்தார். ஆயிரக்கணக்கான வீரர்களுடன் மாவீரன் குதாபஷ், பீரங்கி படை தளபதி கௌசல்கான் ஆகியோரும் மரணமடைந்தனர். கோபமடைந்த பிரித்தானியர் அரண்மனையை சூறையாடி பொருள்களை கொள்ளையடித்தனர். நகர வீடுகளில் புகுந்து பொன்னையும் பொருளையும் பல இடங்களிலும் பெண்களையும் சூறையாடி தங்களது வெற்றியை கொண்டாடினர். ஆங்கிலேயர்களால் ஜான்சியை விட்டு வெளியேறச் சொல்லி பிறப்பித்த ஆணை ஜான்சியை எழுச்சியுற செய்தது. தமது படை வீரர்களை முன்னின்று வழிநடத்திச் சென்று பெரும் ஆற்றலுடனும் மிகுந்த துணிச்சலுடனும் ஆங்கிலேயரை எதிர்த்து போர் புரிந்தார். ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து எட்டாம் ஆண்டு ஜூன் பதினெட்டாம் நாள் கோட்டாக்கி சேராய் என்ற இடத்தில் வெள்ளையரை எதிர்த்து போராட்டினார். இப்போரின் போது படுகாயமடைந்து வீரமரணம் அடைந்தார். ராணி லட்சுமிபாய் அவர்களின் வீரமும் மகத்தான முயற்சியும் அவரை இந்திய தேசிய இயக்கத்தின் உருவம் என குறிப்பிட வைத்தது. அவரது கதை வரும் தலைமுறைகளுக்கு ஒரு கலங்கரை விளக்கமாக அமைந்தது என்றால் அது மிகையாகாது. வீரமங்கை வேலுநாச்சியார். எத்தனையோ சாதனை மங்கைகளை தமிழ் வரலாறு கண்டிருக்கிறது. ஆனால் வீரமங்கை என்றால் அவர் ஒருவர்தான். வேலுநாச்சியார் வீரம் என்றால் சாதாரண வீரம் அல்ல, மாபெரும் படைகளை எதிர்கொண்டு வீழ்த்திய வீரம். பிறப்பு. வேலுநாச்சியார் அவர்கள் ராமநாதபுரத்திற்கு அருகிலுள்ள சக்கந்தி என்ற ஊரில் ஆயிரத்தி எழுநூற்று முப்பதாம் வருடம் பிறந்தார். தந்தை முத்து விஜய ரகுநாத செல்லத்துரை சேதுபதி, ராமநாதபுர மன்னர். தாயார் முத்தாத்தாள் நாச்சியார். விளையும் பயிர் முளையிலே தெரியும் என்ற பழமொழிக்கு இலக்கணமாய் திகழ்ந்தவர் வேலுநாச்சியார். இவருக்கு தெரிந்த ஒரே மூன்றெழுத்து வார்த்தை வீரம், தெரியாத மூன்றெழுத்து வார்த்தை பயம். வாழ்வீச்சு, அம்பு விடுதல், ஈட்டி எறிதல், குதிரை ஏற்றம், யானை ஏற்றம் போன்ற எல்லா கலைகளையும் குழந்தை பருவத்திலேயே கற்றார். இவை அனைத்தும் இவருக்கு பிற்காலத்தில் உதவின. வீர விளையாட்டுகள் மட்டுமன்றி படிப்பிலும் ஆற்றல் உடையவராக இருந்தார். பத்து மொழிகள் தெரியும். மகாபாரதம், ராமாயணம் போன்ற இதிகாசங்கள் தெரியும். வீறு கொண்டு வளர்ந்தார் இளம்பெண் வேலுநாச்சியார். இவர் சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதர் என்பவரை ஆயிரத்தி எழுநூற்று நாற்பத்து ஆறாம் ஆண்டு மணம் முடித்தார். சிவகங்கை சீமை சீரும் சிறப்புமான சீமையாகும்.
ஆற்காடு நவாபின் பெரும்படை ஒன்று ராமநாதபுரத்தை தாக்கி கைப்பற்றியது. நவாபின் அடுத்த குறி சிவகங்கைதான். சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதரும் போர்க்கலைகள் தெரிந்தவர், வீரமும் விவேகமும் நிறைந்தவர். இவருடைய மனைவியான வேலு நாச்சியார் வீரனுக்கு ஏற்ற வீராங்கனையாக திகழ்ந்தார். இவர்களுக்கு உறுதுணையாக போர் தளபதியாக இருந்தவர்கள் சின்ன மருது, பெரிய மருது சகோதரர்கள் ஆவார்கள். முத்துவடுகநாதர் மரணம். சிவகங்கையை தாக்க ஆங்கிலேய படைகள் நவாபுக்கு உதவ முன் வந்தன. ஒரு நாள் முத்துவடுகநாதர் காளையார் கோயிலில் வழிபாடு செய்து கொண்டிருந்த போது நவாபின் படைகள் காளையார் கோயிலை சுற்றி வளைத்தனர். முத்துவடுகநாதரும் அவரது படைகளும் வீரம் போர் புரிந்தனர். முத்துவடுகநாதர் வாளால் வெட்டப்பட்டு இறந்தார். இக்காளையார் கோயில் கோட்டை நவாப் படைகளின் வசமாகியது. இச்செய்தியை கேட்ட வேலு நாச்சியார் கணவரின் உடலை பார்க்க வேண்டும் என்று துடித்தார். நவாப் படைகள் அவரை வழியிலேயே மடக்கியது. வேலு நாச்சியார் அவர்கள் எதிரி படைகளை சிதறி ஓடச் செய்தார். அவருடைய குறிக்கோள் இறந்த கணவரை பார்க்க வேண்டும் என்பதுதான். ஆனால் தளபதிகளாக இருந்த மருது சகோதரர்கள் அவரிடம் கோட்டை வீழ்ந்து விட்டார், அவர் இறந்து விட்டார், நாட்டை கைப்பற்றவும் நாட்டின் பெருமையை காப்பாற்றவும் நீங்கள் வாழ்ந்தாக வேண்டும், அதனால் அங்கே போகக்கூடாது என்றார்கள். ஆனால் வேலு நாச்சியார் அவர்களின் பேச்சை கேட்காமல் அங்கு சென்றார். பிணக்குவியலின் நடுவே அரசர் ரத்தம் வடிந்து கிடந்தார். கதறி அழுத வேலு நாச்சியார் அங்கிருந்து மருது சகோதரர்களுடன் பாதுகாப்போடு சிவகங்கையிலிருந்து தப்பிச் சென்றார். கோட்டை மீட்பு. வேலு நாச்சியார் தனக்கு வேண்டிய பணிப்பெண்களுடனும் வீரர்களுடனும் விருப்பாட்சி கோட்டை, திண்டுக்கல் கோட்டைகளில் பாதுகாப்பாக தங்கினார். வேலு நாச்சியாரின் குறிக்கோள் ஆங்கிலேய படையை அழிப்பது, நவாபை வீழ்த்துவதாகும். வேலு நாச்சியார் முதலில் காளையார் கோயிலை கைப்பற்றினார். வேலு நாச்சியார் தனது படைகளை இரண்டாக பிரித்தார். ஒரு படைக்கு சின்ன மருதை தளபதியாகவும் இன்னொரு படைக்கு பெரிய மருதுவுடன் இணைந்து வேலு நாச்சியார் தலைமை வகித்தார். சின்ன மருது தலைமையிலான படை திருப்பத்தூரில் இருந்த வெள்ளையர் படைகளை வீழ்த்தியது. சிவகங்கை அரண்மனைக்குள்ளே இருக்கும் ராஜராஜேஸ்வரி தெய்வத்தை கூட்டம் கூட்டமாக பெண்கள் வழிபடுவது வழக்கம். வேலு நாச்சியாரும் அவரோடு இருந்த பெண்கள் படையும் ஆயுதங்களை ஆடைக்குள் மறைத்துக் கொண்டு கூட்டத்தோடு கூட்டமாக அரண்மனைக்குள் சென்று தாக்குதல் நடத்தினர். இதை ஆங்கிலேய படைகள் எதிர்பார்க்காததால் வெட்டுண்டு வீழ்ந்தார்கள். சிலர் நாட்டை விட்டு ஓடினார்கள்.
அரியணை ஏறுதல். சிவகங்கை கோட்டை மீது பறந்த ஆங்கிலேயரின் கொடி இறக்கப்பட்டது. வேலுநாச்சியாரின் அனுமன் கொடி ஏற்றப்பட்டது. அவரது சபதம் நிறைவேறியது. அவர் சிவகங்கையின் அரசியானார். அவருடைய காலம் வீரத்தின் காலமாக இருந்தது. இவர் ஆயிரத்து எழுநூற்று தொண்ணூத்து ஆறாம் ஆண்டு டிசம்பர் இருபத்து ஐந்தாம் நாள் இறந்தார். அவரது வாழ்க்கை தமிழ் மண்ணின் வீரத்திற்கு இன்றும் சாட்சியாக இருக்கிறது என்றால் அது மிகையாக.